உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அருகோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அருகோயா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அருகோயா, அவன் உழைக்காதே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அருகோயா. அட சாமியோ சாமி அப்படி இருந்துதான் காமி, கூலியோ கூலி எங்களை நம்பிதான் பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேலைதான். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அடகோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அடகோயா.
சார் கொஞ்சம் இப்படி வாங்க சார்.
ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். தொழிலாளர்களே, உலக தொழிலாளர்களே,
தலைமேல சாப்பாடு ஒன்னாக கப்ப கிழங்கு, போல சோக்காக உன்னதான் பெற்று போட்டுடா. அட பல வீட்டில் பலகாரம் ஒன்னாக கூட்டஞ்சோறுதான். பல சாதி இது போல ஒன்னாக.
தொழிலாளர் ஒற்றுமை மே தினம் தொழிலாளர் ஒற்றுமை தோழர் ராமசாமி தோழர் ராமசாமி தொழிலாளர் ஒற்றுமை மே தினம் இன்குலாப்.
சொந்தமாக்கு
சொந்தமாக்கு சொந்தமாக்கு
தங்க சுரங்க குடியிருப்புகளை சொந்தமாக்கு,
தங்க சுரங்க குடியிருப்புகளை சொந்தமாக்கு,
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு,
நிரந்தரமாக்கு நிரந்தரமாக்கு,
பெமல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை நிரந்தரமாக்கு,
நிரந்தரமாக்கு,
சட்டமாக்கு, சட்டமாக்கு,
சட்டமாக்கு சட்டமாக்கு,
முப்பத்தொ முப்பத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய் கூலி உயர்வை சட்டமாக்கு,
முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூலி உயர்வை சொந்தமாக்கு.
சொந்தமாக்கு, சொந்தமாக்கு,
சொந்தமாக்கு, சொந்தமாக்கு.
தங்க சுரங்க குடியிருப்புகளை சொந்தமாக்கு.
தங்க சுரங்க குடியிருப்புகளை சொந்தமாக்கு.
ஏற்படுத்து, ஏற்படுத்து,
ஏற்படுத்து, ஏற்படுத்து.
தங்க வயலிலே புதிய தொழிற்சாலைகளை ஏற்படுத்து.
தங்க வயலில் புதிய தொழிற்சாலைகளை ஏற்படுத்து.
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே,
நிராகரிக்காதே, நிராகரிக்காதே.
தங்க சுரங்க பகுதிகளை நிராகரிக்காதே.
தங்க சுரங்க பகுதிகளை பகுதிகளை நிராகரிக்காதே.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
அரசியல் சாசன சட்டத்தை காத்திடுவோம்.
அரசியல் சாசன சட்டத்தை காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
மதவாதிகளிடமிருந்து தேசத்தை காத்திடுவோம்.
மதவாதிகளின் தேசத்தை காத்திடுவோம்.
C P I, C P I, working class unity, working class unity.
zindabad, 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 Zindabad.
இங்கே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடியை ஏற்றி மே தின விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை வலுவாகவும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஒரு லட்சியத்தோடு நான் இந்த செங்கோடியை ஏந்தி நிற்பேன் என்கின்ற அந்த வீரமிக்க தோழர்கள் தோழர் ரஞ்சித், தோழர் ஸ்ரீகுமார், தோழர் கவியரசு, மறைந்த தோழர் கோதண்டன் அவர்களுடைய அந்த வரலாற்றை, கோதண்டன் அவர்களுடைய உழைப்பை பிரதிபலிக்கின்ற வகையிலே இந்த பகுதியினுடைய தோழர்களை ஒன்று திரட்டி எங்களுடைய மாவட்ட குழு உறுப்பினராக இருக்கிற தோழர் முரளி அவர்கள், தோழர் கிருஷ்ணா அவர்கள், தோழர் விஜய் அவர்கள், இன்னும் இருக்கின்ற தோழர்கள் எல்லாம் செங்கோடியை நாங்கள் விடவிட மாட்டோம், செங்கோடியை நாங்கள் ஏந்தி பிடிப்போம், தொழிலாளர்களுடைய உரிமைக்காக சாகும் வரை குரல் கொடுப்போம் என்கின்ற அந்த லட்சியத்தோடு இந்த மேதின விழா நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த தோழர்களே, நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. உலக வரலாற்றிலே இன்றைக்கு உலகம் பூராவும் மேதினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. கடைசி மூச்சு தொழிலாளி தன் உடம்பிலே இருக்கின்ற அந்த ரத்தம், அவனுடைய உழைப்பு இந்த உலகத்திலிருந்து அகலும் வரை இந்த தொழிலாளர்களுடைய தினத்தை தொழிலாளி மறந்துவிட முடியாது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன் பிறந்த மாவீரன் மாபெரும் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட அந்த டாஸ் கேபிட்டலுடைய அரசியல் அறிவிக்கையை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிவிக்கையை உலகம் பூராவும் தட்டி எழுப்புவதற்காக சிக்காகோ நகரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றிலே சிமெண்ட் தொழிலாளர்களுடைய அடக்குமுறையை அந்த ஆலை உரிமையாளர்களை எதிர்த்து நடத்திய அந்த மாபெரும் போராட்டத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டால் அவர்களுடைய சட்டைகள் ரத்தத்தால் நிறைந்தது. அந்த குருதி தோய்த்தெடுக்கப்பட்டதுதான் இந்த செங்கொடி. இந்த செங்கொடி அழிக்க முடியாது, யாராலையும் மறைக்க முடியாது. கம்யூனிஸ்டுகள் புதைக்கப்படுவதில்லை, கம்யூனிஸ்டுகள் விதைக்கப்படுகிறார்கள். அப்படி விதைக்கப்பட்ட ஒவ்வொரு கம்யூனிஸ்டும் எப்பேற்பட்ட அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும், எப்பேற்பட்ட தீய சக்திகள் இதை அழிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட செங்கொடியை யாராலும் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது என்பதுதான் வரலாறு. அந்த வரலாறுக்கு ஏற்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கோலார் தங்க வயலிலே பல்வேறு போராட்டங்களின் மூலியமாகவும் தொழிலாளர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்காகவும் இன்றைக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு தோழமை உணர்வோடு இன்றைக்கு தொழிலாளர்களுக்காக போராடி கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதல்ல, எந்த நோக்கத்திற்காக, எந்த லட்சியத்திற்காக, எந்த குறிக்கோளுக்காக இன்றைக்கு குரல் கொடுக்கிறார்கள் என்பதுதான் கம்யூனிஸ்டுகளினுடைய எண்ணிக்கை. ஒவ்வொரு கம்யூனிஸ்டும் ஆயிரம் பேருக்கு சமம். ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த ஊரிலே திருடன் நடமாட முடியாது. கம்யூனிஸ்டுகள் இருக்கின்ற போது அங்கு அநியாயம் நடக்காது. அப்படிதான் இன்றைக்கு கம்யூனிஸ்டுகளினுடைய வரலாறு. இன்றைக்கு அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு நம்ம பகுதியிலே நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பதிவு முடிந்திருக்கிறது. இன்றைக்கு வரலாற்று சிறப்பு மிக்க முடிவை கம்யூனிஸ்டுகள் எடுத்தார்கள். இன்றைக்கு வெள்ளையர்களால் அடிமைப்பட்டு இந்திய நாடு அடிமைச்சலிலிருந்து விடுபடுவதற்காக இந்த நாட்டிலே கொடிகளை மறந்து, கொள்கைகளை மறந்து இந்த நாடு விடுதலை பெற வேண்டும். இந்த நாட்டிலே அடிமைத்தனம் இருக்கக்கூடாது. நாம் சுவாச காற்றை சுவாசிக்க வேண்டும். நாம் யாருக்கும் அடிமை இல்லை என்று தேசத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் நினைத்துதான் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். அன்றைக்கு ஒன்றுபட்டு போராடியதால் இந்தியாவிலே வெள்ளையர்கள் விரட்டப்பட்டார்கள். அன்றைக்கு இந்திய நாட்டிலே சுதந்திரம் பிறந்தது. நமக்கென்று ஒரு அரசியல் சாசன சட்டம் பிறந்தது. அந்த அரசியல் சாசன சட்டத்தை வகுத்தது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அந்த அரசியல் சாசன சட்டத்தால் தான் இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்தும் கூட இன்றைக்கு இந்தியாவிலே ஜனநாயகம் இருக்கிறது. நீ ஓட்டளிக்கின்றாய், உனக்கு யார் வேண்டும் அவரை தேர்ந்தெடுக்கின்ற அந்த உரிமையை கொடுத்தது அரசியல் சாசன சட்டம். நீ உண்ணுகின்ற உணவை, நீ உடுத்துகின்ற உண உடை, நீ பேசுகின்ற உரிமை, இதை எல்லாத்தையும் வகுத்து கொடுத்தது அரசியல் சாசன சட்டம். வேலை கொடுக்க வேண்டும், வேலைக்கேற்ற கூலி கொடுக்க வேண்டும், கூலி கொடுக்கவில்லை என்றால் போராடுகின்றவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், தொழிற்சங்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஒவ்வொரு உரிமையும் கொடுத்தது அரசியல் சாசன சட்டம். ஆனால் இன்றைக்கு அரசியல் சாசன சட்டம் இன்றைக்கு நீக்கப்படும். பத்தாண்டுகளாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடியினுடைய அரசு, நாம் Make in India, made in India, இந்த நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் பதினைந்து லட்சம் ரூபாயை வழங்குவேன், வீடு இந்த நாட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே வீடு இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது என்று இந்த நாட்டு மக்களை ஏமாற்றிய நரேந்திர மோடி அவருடைய இந்த சாயம் இன்றைக்கு இந்த தேர்தலிலே நாங்கள் மீண்டும் ஆட்சி அமைத்தால் எந்த அரசியல் சாசன சட்டத்தினுடைய உரிமைகளை நான் சொன்னேனோ அந்த அரசியல் சாசன சட்டத்தையே நானூறு இடங்கள் நாங்கள் வெற்றி பெற்றால் நீக்கி விடுவோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல் சாசன சட்டத்தை தூக்கி எறிவோம். மனு தர்ம சட்டத்தை, ஆர் எஸ் எஸ் திட்டத்தை இந்த நாட்டிலே அமல்படுத்துவோம் என்று நரேந்திர மோடி கொக்கரித்தான். அந்த கொக்கரிப்பை அடக்க வேண்டும். இந்த நாட்டிலே அந்த அரசு அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக மீண்டும் கொள்கையை மறந்தோம், பிரிவினைகளை மறந்தோம், கொடிகளை மறந்தோம். இன்னொரு சுதந்திர போராட்டம் இந்த நாட்டிலே தேவை என்பதற்காக அதை யாரை எதிர்த்து? அன்றைக்கு வெள்ளையனை எதிர்த்து, இன்றைக்கு நம்மை ஆளுகின்ற கொள்ளையன் நரேந்திர மோடி இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு முறை ஆட்சி அமைக்க கூடாது என்பதற்காக கம்யூனிஸ்டுகள் ஒரு நிலை எடுத்தார்கள். எத்தனை பிளவுபட்ட கம்யூனிஸ்டுகள் இந்த நாட்டில் இருந்தாலும் கூட, அது சிபிஐ இருக்கலாம், சிபிஎம் இருக்கலாம், சிபிஐ எம்எல் இருக்கலாம், பார்வர்ட் பிளாக் இருக்கலாம், சோசியலிஸ்ட் கட்சிகள் இருக்கலாம். ஆனால் அனைத்து இடதுசாரி கட்சிகளும் ஒரு முடிவெடுத்தார்கள். இன்றைக்கு நாம் எத்தனை இடத்திலே நிற்கின்றோம், எத்தனை சீட்டு நாம் பெறுகின்றோம், கம்யூனிஸ்டுகள் பிளவுபடக்கூடாது என்று ஒன்றுபட்டு ஒரு திட்டத்தை எடுத்தார்கள். அதனால் இன்றைக்கு இந்தியாவிலே இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். இருபத்தெட்டு கட்சிகள் ஓரணியிலே திரண்டது. காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்டுகளோடு கை கோர்த்திருக்கிறது. சமாஜ்வாதி கட்சி இன்றைக்கு கை கோர்த்திருக்கிறது. இன்றைக்கு மாயாவாதி மாயாவதியினுடைய கட்சி மம்தா பானர்ஜி இன்றைக்கு கை கோர்த்திருக்கிறார். நாட்டில் இருக்கிற இருபத்தெட்டு அரசியல் கட்சிகள் கம்யூனிஸ்டுகளினுடைய ஒன்றுபட்ட திட்டத்தை இந்த நாட்டில் அமல்படுத்துவதற்காக தான் இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒன்றுபட்ட எதற்காக உருவாக்கப்பட்டது? ஏன் அரசியல் சாசன சட்டத்தை நீக்குவேன் என்று சொல்லுகின்ற நரேந்திர மோடி விரட்டி அடிக்கப்பட வேண்டுமானால் இன்றைக்கு இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்பதற்காக தான் கர்நாடகாவிலே கூட இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அறிவித்தார்கள். எதற்காக அறிவித்தார்கள்? இந்த நாடு காக்கப்பட வேண்டும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சாசனம் காக்கப்பட வேண்டும், இந்த தேசமே இல்லாமல் போகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால் இந்த நாடு முக்கியம், நமது கட்சிகள் முக்கியம் அல்ல, நமது கொடிகள் முக்கியம் அல்ல என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக தான் இந்த தொகுதியிலும் கூட காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும் ஒரே நிலைப்பாட்டை எடுத்தார்கள். இன்றைக்கு காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. ஏன்? இந்த நாட்டை காப்பதற்காக. அதனால் தான் இந்தியா கூட்டணிக்கு இங்கே வெல்லப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் வாக்களித்தோம், இந்த நாட்டை காப்பதற்காக. இல்லை என்று சொன்னால் மேதின உரிமைகள், எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு என்கின்ற அந்த சட்டம், அந்த திட்டம் இன்றைக்கு இருக்குமா? நரேந்திர மோடி தொழிலாளர் விரோத சட்டங்களை இன்றைக்கு அமல்படுத்தி இருக்கிறார். நாம் ஒன்றுபட்ட ஒரு போராட்டத்தை உருவாக்க வேண்டும். அதனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறைகூவல் விடுகிறது, ஒன்றுபட்ட போராட்டம் தங்கவயல் வளர்ச்சிக்காக சேவ் கேஜிஎஃப் என்கின்ற அந்த கோஷத்தோடு நாம் ஒன்றுபட்டு போராடவில்லை என்று சொன்னால் இந்த பிஜிஎம்எல் காலனி இருக்காது. ஐம்பத்தி ரெண்டு கோடி வட்டியோடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோஷத்தை வைத்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இன்றைக்கு பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த பிஜேபி இன்றைக்கு செய்திருக்கிறதா? மந்திரி வந்தான், எம்பி வந்தான், செய்திருக்கிறார்களா? செய்யவில்லை. ஆதலால் இது தேர்தல் வந்தது, வாக்களித்து விட்டோம், நம் கடமை முடிந்தது அல்ல. நம் உரிமைக்காக நாம் போராட வேண்டும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேர்தல் அறிவிக்கையிலே நாங்கள் சொல்லுகின்றோம், கௌதமுக்கு வாக்களியுங்கள். வாக்களித்தாலும் கூட இந்த கோரிக்கைகளை வைத்து அவரையும் நாம் வலியுறுத்தி போராடுவோம் என்கின்ற கோஷத்தை தான் இன்றைக்கு நாம் வைத்திருக்கின்றோம். அதனால் இந்த பகுதியிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுகிறது, மே தினத்திலே உறுதியேற்போம், தங்க வயலை காப்பதற்காக, நம் உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஒன்றுபட்டு நின்றால் மட்டுமே நம்மளுடைய லட்சியத்தை நாம் அடைய முடியும். கம்யூனிஸ்டுகள் பிளவுபட்டால் அந்த லட்சியத்தை காக்க முடியாது என்று சொல்லி இன்குலாப் ஜிந்தாபாத், மே தினம் வாழ்க.